குருவே சரணம் சரணம்.
ஹலோ,
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், கேட்குதுங்களா?
ஆ கேட்குதுங்க சார், சொல்லுங்கள் சார். மார்னிங் கூப்பிட சொல்லி சொல்லியிருந்தீங்க சார்.
அதான் மேடம், இப்போ இது அதான் மேடம், இப்போ எனக்கு அந்த குடல் வால்வு லைட்டாக வலியும் இருக்குது.
ம்.
அங்கே குனிய சொல்லுங்க, நிமிர சொல்லுங்க, வெடிச்சிச்சுன்னா என்ன மேடம் பண்ணுறது?
நான் வேணால் கேட்டு சொல்லட்டுங்களா உங்களுக்கு?
ஆ நீங்கள் இப்போ மாஸ்டர் கேளுங்க. ஏன்னா குடல் வால்வு வளர்ந்துருக்குனாலே அது வந்து அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு போய் சிக்கிக்கிட்டால் தான் அது லைட்டாக வளருமா.
சரிங்க சார்.
அதை வந்து லேசர் முறையில் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு இங்கே சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
இப்போ அது நம்ம சும்மா மேலோட்டமாக நடக்கும்போது எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே குனிய சொல்லுவாங்க, கொஞ்சம் டான்ஸுக்குன்னு சாப்பிட சொல்லுவாங்க. அந்த டைமில் வெடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சந்தேகம்
ஆ சார், மாஸ்டர் அங்கே இருக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஆகாது. பட் உங்களுக்கு வந்து எப்போ ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்கங்க சார்?
எனக்கு. வந்து உடனடியாக பண்ணுற ஸ்டேஜில் தான் இருக்குது மேடம்.
ம் சரிங்க சார், சரிங்க சார்.
அது அதுக்கு தான் நான் கேட்குறேன். நான் எனக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருக்குது.
ம் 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 ஓகே.
அதே மாதிரி இந்த தியானமும் எனக்கு இந்த டைமில் விட்டுட்டுனா அதுக்கும் ஒரு மாதம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போயே வந்து அட்டன் பண்ணணும்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
அதனால தான் நீங்கள் மாஸ்டர் கேளுங்க, அவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது சார், அதனால வந்து அவர் அட்டன் பண்ணிட்டு போகலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க சார்.
அது கேட்டு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பதிவு போடுங்க. அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தேன் நான்.
ஆ ஓகே ஓகேங்க சார்.
இந்த குடல் வால்வு அவருக்கு வளர்ந்துருக்கு, அதனால் அவர் குனியும் போது நிமிரும் போது என்னாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயப்படுறாரு.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் மாஸ்டர் கேட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு பதிவு போடுங்க.
ம்
நீங்கள் சொல்கிற பதிலுக்கு ஏற்ற மாதிரி அப்புறமா நான் உடனே பணம் கட்டுறேன் நான்.
ஆ ஓகேங்க சார். நான் உங்களுக்கு உடனே கேட்டு சொல்கிறேங்க சார்.
ஆ ஓகே மேடம், வாட்ஸ்அப்பில் பதிவு போடுங்க.
ஆ நான் போடுறேங்க சார், போடுறேங்க சார்.
Okay madam, okay madam.
நன்றி.
ஆ ஓகே மேடம், நன்றி மேடம்.
ஓகேங்க, ஓகே, நன்றி.
அம்மா வணக்கங்கம்மா. உங்களோட ஆடியோ கேட்டேன். அவர் யார்? ரம்யா மகாதேவங்கிறவர் கேட்டிருக்காரு. அது குடல் வாழ்வில் வந்து ஒட்டுக்குடல், அதாவது சிறுங்குடல் முடிஞ்சு பெருங்குடல் ஆரம்பிக்கிற இடத்துல லெஃப்ட் அந்த நம்ம ரைட் சைடு கீழே அடி வயிற்றுக்கு கீழே, நம்ம வலது பக்கம் அடி வயிற்றுக்கு கீழே கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கும். அது ஒரு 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 இன்ச்சு அளவுக்கு இருக்கும், ஒரு இன்ச்சோட கம்மியாக தான் இருக்கும். அது இயற்கையின் படைப்பு, ஒட்டுக்குடல்னு பேர். அதாவது நம்ம ஒழுங்காக சாப்பிடலைன்னா, சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஏதாவது மெட்டல் கிட்டல் போய் வயிற்றுல சிக்கிச்சு, அதாவது அதை அந்த ஜாக்கெட் பின்னு மாதிரி ஒரு ஊக்கு, அந்த மாதிரி பின் ஊசி, ஏதாவது இந்த மாதிரியான ஒரு ஒரு மெட்டல், ஒரு இரும்பு சிறுகுடலோ அல்லது ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய ஆசிட்டால் கரைக்க முடியாத அளவு ஏதாவது ஒரு மெட்டல் போய் சிக்கிச்சினாலோ, அல்லது கண்டது கழிச்சதெல்லாம் சாப்பிட்டு வேக வேகமாக சாப்பிட்றோம், அவசர அவசரமாக சாப்பிட்றோம், நல்லா மென்று சாப்பிட்றல, சாப்பிட்டோன்னு தண்ணி குடிக்கிறோம், இந்த மாதிரியான பிரச்சனைகள், பேசிக்கிட்டே சாப்பிட்றது, இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது அந்த ஜீரணம் பண்ண முடியாத போச்சுன்னா ஜீரணம் ஆகாத எக்ஸஸாக கீழே போகுது இல்லையா, சிறுகுடலை தாண்டி, அதாவது சிறுகுடலில் தான் வைட்டமின்ஸ் எல்லாம் எடுக்கும்.
ஸ்டொமக்கில் இருந்து கிராஸ் ஆகும்போதே பிளட்லாம் கன்வெர்ட் ஆகிக்கும். பிளட்டுக்கு தேவையான சிட்ரிக் ஆசிட்டு, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டு சமாச்சாரம் போட்டு நொதித்தெல்லாம் ஏற்பட்டு டியோடினத்து வழியாக அப்புறம் மறுபடியும் உள்ளே போய் அங்கேருந்து பேங்க்ரியாஸ்லேருந்து வந்து கலந்து குளுக்கோஸ்லாம் கன்வெர்ட் ஆகிக்கிட்டு அப்புறம் உள்ளே போகும். சிறுகுடலில் போகும்போது அங்கேருந்து வைட்டமின்ஸ் எல்லாம் சிறுகுடலோட குடல் உறிஞ்சிகளை வந்து செக் பண்ணி எடுத்துரும். அதுக்கப்புறம் கீழே போயிட்டு மறுபடியும் மேல் நோக்கி புயிர்ப்பி சேர்த்து மேல் நோக்கி பெருங்குடல் ஏறணும். மேல் நோக்கி ஏறி மறுபடியும் கிராஸாக இருந்துட்டால லிவர்லேருந்து ஸ்ப்ளீன் வரைக்கும் ட்ராவல் பண்ணி மறுபடியும் கீழ் நோக்கி இறங்கி அது வந்து மலக்குடலில் போய் மலமாக வெளியில் போகும். அந்த மேல் நோக்கி ஏறி பேரலாக போய் மறுபடியும் கீழே இறங்குறப்பெல்லாம் வந்து மினரல்ஸ் எடுக்கும். பெருங்குடலோட மினரல்ஸ் எடுக்கிற வேலை. அப்போ அரைகுறையாக ஜீரணம் ஆகணும். இந்த மாதிரி மெட்டல் சமாச்சாரம் இதெல்லாம் வந்து புயிர் விஷயம் நோக்கி மீறி மேல் நோக்கி ஏறணும், அது காற்று தான் தள்ளும். அந்த மாதிரி வர்றதை என்ன பண்ணுன்னா மேலே போகாமல் ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி அங்கே இருக்க ஒரு டஸ்ட்பின் மாதிரி சேர்த்து வைக்கிறதுக்காக இயற்கையாக என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு ஒட்டுக்குடலை கொடுத்துருக்கு. அந்த ஒட்டுக்குடலுக்குள்ளே போய் சிறுகுடலை தாண்டி கீழே போனோம்னா அந்த ஒட்டுக்குடலுக்குள்ளே தள்ளி வச்சிடும். அது மனிதன் வந்து எப்பயாச்சும் ஏதாவது தெரியாமல் ஏதாவது முழுங்கி விட்டான் அப்படின்னா பரவாயில்ல, இல்லை எப்பயாச்சும் அவசர அவசரமாக சாப்பிட்டான்னா பிரச்சனை இல்லை, அதுக்கு அதுக்கு போ ஆயுசுக்கே தாங்குற அளவுக்கு அந்த இடம் அந்த ஒரு இன்ச்சு போ போதும். இவன் எப்பவுமே இதே வேலையாக தான் இருக்கிறான். அவசர அவசரமாக ஓடுறான், வேலைக்கு போகிறான், ஓடுறான், ஓடியாரான், காசு எல்லாம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக. உடம்பு நல்லா இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டு சாப்பிட்றான், ஃபோன் பேசிட்டு சாப்பிட்றான், பேசிக்கிட்டே சாப்பிட்றான், சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறான், நடந்துக்கிட்டே சாப்பிட்றான், நின்றுக்கிட்டு சாப்பிட்றான், எந்த நேரத்தில் என்ன சாப்பிடல கண்ட நேரத்தில் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கிறான். இந்த மாதிரியான பேடான ஒரு பிஹேவியர்ஸ், ஒரு பழக்க வழக்கங்கள் மனித சமுதாயத்துக்கு வந்துருச்சு. அது வேணும்னே உருவாக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். நோய் வந்தால் தான் மருந்து வைக்க முடியும். அதனால இப்போ எங்கே பார்த்தாலும் ஒட்டுக்குடல் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா குழந்தையிலேருந்து குட்டி வரைக்கும் இருக்குது. அப்போ அது ஓரளவுக்கு தான் அந்த ஒட்டுக்குடலால் வந்து அது நம்புற வரைக்கும் தான் அதால் தாக்கு பிடிக்க முடியும். அதுக்கு மேலே அது வளர ஆரம்பிக்கும். நம்பிருச்சுன்னு வச்சுக்க, வேணும் இல்லையா அதுக்கு, அதனால் வந்து வளர ஆரம்பிக்கும். வளராத போது முட்டிக்கிட்டு வளரும், வளரும் போது வலி வரும். அது ஒரு அளவுக்கு தான் வளர முடியும், அதுக்கு மேலே வளர முடியாது. ஒரு இன்ச்சு இருக்குன்னா அதுக்கு மேலே இன்னொரு இன்ச்சுக்கு முட்டி வளரும். வளரும் போது பல்ஜி ஆகும், வேறு பெருசாகாது. அதுக்கு அது அந்த ஒரு இன்ச்சு லெவலுக்கு இருக்கிற அளவுக்கு தான் அங்கே இடம் இருக்குது. வளரும் போதே வலிக்க ஆரம்பிச்சிடும், அவங்களுக்கு அடிவேறு வலிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா பல்ஜி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா ஒரு கட்டத்தில் வந்து எப்போ வெடிக்கணும்லாம் சொல்ல முடியாது, டொப்புன்னு வெடிச்சிரும். அது முடியல அப்படிங்கிற போது நிறைய அதே மாதிரி திரும்ப திரும்ப இவங்க அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதே மாதிரி பழக்க வழக்கம் இருக்குதுனாக்க அது நிறைய ஸ்டோரேஜ் அதில் போய் ஆகும்போது பல்ஜி ஆகி புண்ணில் அப்படியே ஒரு மாதிரி ப பழுத்து போய் வீங்கி வெடிக்குது இல்லையா, அந்த மாதிரி சீ வர மாதிரி தான் அது. அது உள்ளுக்குள்ளேயே ரொம்ப நாளாக பல கழிவுகள் இருக்கிறனால அங்கே நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும், நிறைய பேட் பாக்டீரியாஸ் அங்கே உருவாகிருக்கும், நிறைய உயிரினங்கள் இருக்கும். அது டொப்புன்னு வெடிச்சிருச்சுன்னா அந்த பாக்டீரியா எல்லாம் பரக பரவ ஆரம்பிச்சிரும். அது பிளட்டில் கலந்து எல்லாம் உடம்பு ஃபுல்லாக போக ஆரம்பிச்சிரும். அது ஒன் ஹவரில் செத்தே போயிடுவாங்க.
ஸோ வந்து அது என்ன பண்ணணும்னா, அது எப்போ வெடிக்கலாம் சொல்ல முடியாது. வலி வந்ததுனாலே நமக்கு வந்து அந்த ஒட்டுக்குடல் நம்பிடுச்சு வளரப்போகுதுன்னு அர்த்தம். அது உடனே பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். பெரும்பாலும் அலோபதி மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அது என்ன ட்ரீட்மெண்ட், அதை வெட்டி எடுத்துருவாங்க, அவ்வளோதான். வெளியே நீட்டிட்டு தான் இருக்குது, வெட்டி எடுத்து சர்ஜரி பண்ணி விட்ருவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதுக்கப்புறமா அதே மாதிரி தான் எங்கே போகிறான். அதுக்கப்புறம் எதை முழுங்கினாலும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது மேல் நோக்கி போக முடியாது, தூக்க முடியாது. அங்கே ஒட்டுக்குடல் இல்லாதனால அங்கேயும் நிற்க முடியாது. அப்புறம் தொடர்ந்து அவனுக்கு வயிற்று வலி பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும், சிக்கல் இருந்துகிட்டே தான் இருக்கும். கீழே குமிஞ்சா வலிக்கும், மேலே குமிஞ்சா வலிக்கும். ஏன்னா அந்த மெட்டெல்லாம் கீழே போய் நின்றுக்கும். அப்போ பழக்க வழக்க பிஹேவியர்லாம் மாற்றிக்கணும். ஒரு சில யோகாசனங்கள் செய்யணும், நல்ல ஒரு இயற்கையை ரசிக்கணும், நல்ல மூச்சு பயிற்சி செய்யணும், நடக்கணும். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருந்தாக்க உணவு முறையை ஒழுங்காக, பழக்க வழக்கங்களை ஒழுங்கு பண்ணால் போதும், வாழ்க்கை ஸ்டைலை ஒழுங்கு பண்ணால் எல்லாமே சரியாயிடும். இப்போ அவருக்கு இருக்கிறது என்ன கண்டிஷன்னு தெரில. வலி வந்துச்சா, போய் செக் பண்ணாரா, என்ன கண்டிஷனில் இருக்குது, ரொம்ப சிவியர் கண்டிஷனில் இருக்கா, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா, அது குமிஞ்சா வலிக்குதா, நடந்தால் வலிக்குதா, படுத்தா வலிக்குதா, நிமிந்தா வலிக்குதா, இல்லை என்ன மாதிரி நேரத்தில் வலிக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும். அதெல்லாம் இருக்குது. இல்லை எப்பயுமே வலியில் நல்லா தான் இருக்குது, நார்மலாக தான் போயிட்டுருக்கேன் வந்துட்டுருக்கேன், ஒரு தடவை வலி இருந்தது, என்னென்னு போய் பார்த்தேன் இந்த மாதிரி ஒட்டுக்குடல் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா சிக்கல் இல்லை. இல்லை குமிஞ்சாலோ நிமிந்தாலோ ஏதோ வேலை செஞ்சாலோ ஒரு வெயிட்டு தூக்குனாலோ வலிக்குது, ரொம்ப டேஞ்சரஸ் கண்டிஷன் தான், உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுறது தான் அதுக்கு முதல் வழி, உடனே பண்ணிடணும். ஏன்னா நான் இயற்கை மருத்துவத்தில் சரி பண்ணுறேன், ஹோமியோபதியில் சரி பண்ணுறேன், சித்தாவில் சரி பண்ணுறேன், இனிமேல் முடியாது. இனிமேல் அது ரிஸ்க், அது உங்களுக்கு அவ்வளோ கிருமிகள் அதுக்குள்ளே இருக்கும், ரிஸ்க்கு. ஏன்னா ஆரம்பத்து கண்டிஷனாக நீங்கள் வேறு ஏதாவது பழக்க வழக்கங்களை மாற்றிட்டு ஏதோ ட்ரீட்மெண்ட் நீங்கள் சித்தாவிலையோ ஆயுர்வேதிக்கிலையோ ஹோமியோபதிலையோ பார்த்துருந்துருக்கலாம். முத்தி போச்சு அப்படின்னா இமீடியட்டாக வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதா நல்லது, உயிருக்கு ஆபத்து இல்லாமல் ஒரு விஷயம். ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்தால் வேறு ஆல்டர்னேட்டிவ் மெடிசனில் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். முத்தி போயிருந்தால் ஆப்ரேஷன் பண்ணிட சொல்லுங்கள். முத்தி போன நிலையில இருந்தால் satori அட்டன் பண்ண வேண்டாம். ஏன்னா அது கீழே குமியிறனாலேயோ மேலே நிமிர்னாலேயோ ஒரு yoga பண்ணுறதுனாலையோ அது வெடிக்க போகிறதில்ல. அது எப்போ வெடிக்கணும்னா சொல்ல முடியாது. சும்மா படுத்திருக்கும் போது கூட வெடிச்சிடலாம். வலி வரும், வலி வந்தாலும் வெடிச்சிடும், அவ்வளோதான். எப்போ வலி வரும்னா சொல்ல முடியாது. சோறு தின்னுட்டு இருக்கும்போது கூட வலி வலிக்கலாம், குளிக்கும் போது கூட வலிக்கலாம். அது குமியனால நிமியனால தான் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நல்ல பல்ஜாக இருந்ததுன்னா குமிஞ்சு குமிஞ்சு வயிற்று கீத்து அழுத்தினோம்னா அது வெடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதனால் தெளிவாக எதுவுமே இல்லை. அதில் குடல் வாழ்வுன்னு சொல்லியிருக்காரு, ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி நிலையில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை வச்சு நான் ஒட்டுக்குடல்னு சொல்லி நான் அதுக்கான விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இதுதான் பொசிஷன். ஆரம்ப ஸ்டேஜ் ஒரு தடவை தான் வலி வந்தது, நான் போய் பார்த்தேன், இந்த மாதிரி ஒட்டுக்குடல் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, செய்யலாம். இல்லை ஒட்டுக்குடல் வந்து ரொம்ப டேஞ்சரஸான நிலையில் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லை வெடிச்சிருன்னு சொன்னாங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணணும். உங்கள் மெடிடேஷனுக்கு வர வேண்டாம். அதாவது அந்த மாதிரி சொன்னாங்க, ஆனால் குமிஞ்சாலோ நிமிஞ்சாலோ எனக்கெல்லாம் வலி இல்லை, ஒரு தடவை தான் வலி இருந்தது, அதுக்கப்புறம் எந்த வலி இல்லை, எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கல, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் அதனோட ட்ரீ அந்த அவர் டெஸ்ட் எடுத்தார்லே அந்த ரிப்போர்ட் பார்க்கணும். பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும்.
அதனால் அது வந்து எப்போ வெடிக்கும்லாம் சொல்ல முடியாது, வெடித்தா உயிருக்கு ஆபத்து தான். அதனால் வந்து அவர் ஆப்ரேஷன் பண்ண சொல்லுங்கள் முதல்ல. இது இந்த மாதம் இல்லைனா அடுத்த மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு கூட அட்டன் பண்ணிக்கலாம். பிகினிங் ஸ்டேஜ் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அட்டன் பண்ணலாம். ஒன்றும் அது இதனால அதுக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா அது இது செய்கிறனால தான் வெடிக்கணும் கிடையாது. எப்போ வேணாலும் வெடிக்கும், எப்படி வேணாலும். வீட்டில் இருந்தால் கூட வெடிக்கும். ஒரு வீட்டில் இப்போ படுத்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தால் கூட வெடிச்சிடும். வலி வரும், வெடிச்சிடும் முத்துன ஸ்டேஜாக இருந்தால். சாதாரண ஸ்டேஜாக இருந்தால் பயங்கரமான வலி இருக்கும், சுருண்டு படுத்து கத்துற அளவுக்குலாம் வலி இருக்கும். அது வெடிகாலம் தான் அந்த வலி வரும். மூணு மணிலேருந்து ஆறு ஏழு மணி சூரியன் வர வரைக்கும் பட்டையை கிளப்பிடும். அந்த நேரத்தில் தான் அந்த கிட்னி கல் இதெல்லாம் வந்து அந்த மாதிரி நேரத்தில் தான் வலி வரும். ஸோ வலி வந்ததுன்னா நிற்காது, பெரிய பாடாப்படுத்திடும். அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிடும். இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை வலி வரும். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு தடவை வலி வரலாம்னு சொல்ல முடியாது. ஒரு நாலஞ்சு தடவை அந்த வலியை அனுபவிச்சுட்டுனா அடுத்த தடவை எப்போ வேணாலும் அது வெடிச்சிடும். வலி வந்தோடனே வெடிச்சிடும், போய் சேர வேண்டியதான் மேலே. அதனால் அவருக்கு எத்தனை தடவை வலி வந்திருக்குது, எவ்வளோ தடவை ட்ரீட்மெண்ட் போயிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு, எந்த ஒரு ஹிஸ்ட்ரியும் அவர் சொல்லலை. அதனால் ஃபுல் டேட்டாவும் சொல்லிட்டேன். இது அதை அனுசரித்து அவர் ஒரு தடவை தான் வந்திருக்கு, ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன், இது வரைக்கும் வேறு வலி வந்ததில்லை. இல்லை நாலஞ்சு தடவை வந்துருச்சு, வலி ரொம்ப சிவியராக இருந்துச்சு, இனிமேல் வலி வந்தால் தாங்காத ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. அந்த மாதிரி அவர் என்ன டாக்டர் சொல்லியிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். அதை அனுசரித்து அவர் பண்ணிக்க சொல்லுங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.